வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் காற்று மாசுபாடு குறித்து நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. வடமாகாண காணிகள் விடுவிக்கப்படாது. மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் போராட்டம். திலீபனின் நினைவு படத்தை அகற்றி போலீசார் அடாவடி. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முறைப்பாடுகளை விசாரிக்க விசேட புலனாய்வு பிரிவு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் காற்று மாசுபாட்டை குறைக்க அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்று யாழ்ப்பாண மாநகர சபைக்கு உத்தரவிட்டது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வைத்தியர் உமாசுகி நடராஜா தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி ரொஹாந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மனு விசாரணைக்கு வந்த பொழுது பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணிகளிடம் மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி யாழ்ப்பாண பகுதியில் காற்று மாசுபாட்டை குறைக்க சுற்றுச்சூழல் சட்டங்களின் விதிகள் பின்பற்றப்பட்டுள்ளதா என்று விசாரித்தார். அதன்படி யாழ்ப்பாணத்தில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுக்க கட்டளை சட்டத்தின் விதிகளின்படி நடவடிக்கை எடுக்குமாறும் நீதிபதிகள் அமர்வு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு அறிவுறுத்தியுள்ளது. மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை இதற்கு தேவையான ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பகுதியில் சுற்றுச்சூழலில் வெளியிடப்படும் குப்பைகள் மற்றும் ரசாயன கழிவுகளால் காற்று மாசுபாடு ஏற்படுவதாக கூறி இந்த சூழ்நிலையை தடுக்க பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடுமாறு கோரி சம்பந்தப்பட்ட வைத்தியர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். பாதுகாப்பு காரணங்களுக்காக அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்ட வடமாகாணத்தில் உள்ள காணிகள் அரசியல் லாபத்துக்காக விடுவிக்கப்படாது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். காணி பிரச்சினைகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனுக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கும் இடையில் நடைபெற்ற விவாதத்தின் போது கூட்டத்தில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இவ்வாறு நடைபெற்றது. இதில் பங்கேற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் வடக்கில் காணிகளை விடுவிப்பது உட்பட பல பிரச்சினைகளை தொடர்ந்து எழுப்பியிருந்தார். மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக கொழும்பில் அமைந்துள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருகை தந்து கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த போராட்டம் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. நமது நாடு, நமது மன்னார், நமது போராட்டத்தின் கோரிக்கைகள் என பதாதைகளை ஏந்தி மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் பதினான்கு காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கும் திட்டங்களை உடன் நிறுத்த வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் எந்த ஒரு இடத்திலும் கனிம மணல் அகழ்வுக்கு எந்த அனுமதியும் வழங்கக்கூடாது. அமைக்கப்பட்ட தம்பபன்னி, நரவிலிக்குளம் ஆகிய இரண்டு காற்றாலை உயர்மின் உற்பத்தி திட்டங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்தல் போன்ற கோரிக்கைகளை மக்கள் எழுப்பியுள்ளனர்.
தியாக தீபம் திலீபனின் நினைவு படம் திருகோணமலை போலீசாரினால் அகற்றப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் கடந்த நான்கு நாட்களாக திருகோணமலையில் இடம்பெற்று வந்த நிலையில் வெள்ளிக்கிழமை காலை நினைவு படம் போலீசாரினால் அகற்றப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களால் கடந்த திங்கட்கிழமை முதல் திலீபனின் நினைவு உருவப்படம் சிவன் கோயிலடியில் நிறுவப்பட்டு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் நினைவேந்தல் நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில் குறிப்பாக திருகோணமலை பகுதியில் பிரதான போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரிகளால் குறித்த நினைவு படத்தை முறையற்ற விதத்தில் அவர்கள் அகற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் செயற்பாட்டாளர்கள் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான முறைப்பாடுகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவதற்காக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைமை அலுவலகத்தில் போலீஸ் அதிகாரிகளை கொண்ட விசேட புலனாய்வு பிரிவு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. நேற்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிரிவில் பிரதான போலீஸ் பரிசோதகர் உட்பட பதினாறு போலீஸ் அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஒழுங்குமுறை அதிகார சபை என்ற பெயரில் நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடுவோரின் முறைப்பாடுகளுக்கு பயனுள்ள மற்றும் உடனடி தீர்வுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை தடுப்பது, முறைப்பாடுகளுக்கு உடனடியான தீர்வுகளை வழங்குவது மற்றும் புலம்பெயர் சமூகத்துக்கு நிவாரணம் வழங்குவதை இலக்காக கொண்டே இந்த பிரிவு நிறுவப்பட்டுள்ளதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார். மேலும் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த பிரிவு விரைவில் நிறுவப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. அதன்படி இன்றைய வர்த்தக நாள் நிறைவில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் நூற்று பத்தொன்பது தசம் எட்டு மூன்று புள்ளிகள் உயர்ந்து இருபத்தோராயிரத்தி எண்பத்தைந்து தசம் சைபர் ஒன்பதில் முடிவடைந்துள்ளது. இன்றைய வர்த்தக நாளின் மொத்த புரள்வு ஆறு தசம் ஐந்து பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளதாக கொழும்பு பங்குச்சந்தை தெரிவித்துள்ளது. கனகராயன்குளம் பகுதியில் வெள்ளிக்கிழமை இன்று இடம்பெற்ற விபத்தில் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் பலியாகியுள்ளார். இந்த விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த பாரவூர்தி வவுனியா கனகராயன்குளம் பகுதியில் அதே திசையில் சென்று கொண்டிருந்த போது துவிச்சக்கர வண்டியுடன் மோதியுள்ளது. இதில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் கீழே விழுந்துள்ளார். விபத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். அவர் ஜெர்மன் நாட்டில் இருந்து வருகை தந்து கனகராயன்குளம் பகுதியில் தங்கியிருந்த நிலையில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய பாரவூர்தியின் சாரதி கனகராயன்குளம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விமானப்படை புலனாய்வு பிரிவு உறுப்பினர் ஒருவர் இருபது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க கையிருப்புடன் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தைச் சேர்ந்த விமானப்படை புலனாய்வு பிரிவின் உறுப்பினர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.